மே மாதம் 22ஆம் தேதி அன்னை மரியா கிறிஸ்துவின் மீட்பு திட்டத்தில் இணை மீட்பாளர் என்பதை பற்றி தியானிப்போம். மரியாவுக்கு வழங்கப்பட்ட பரிந்துரையாளர், துணையாளர், இணை மீட்பாளர் என்று பல மரியாதைக்குரிய பட்டங்கள் ஒரே இணைப்பாளராக இருக்கும் கிறிஸ்துவின் சக்தியை குறைக்கவோ அல்லது அவருக்கு செலுத்தப்படும் ஆராதனையை குறைக்கவோ அல்லது மறைக்கவோ இல்லை. மாறாக திரு அவையுடன் மிக நெருக்கமாக இணைந்துள்ளார். கிறிஸ்து இறை தந்தைக்கும் மனித குலத்திற்கும் இடையில் ஓர் இணைப்பாளராக இருப்பது போல் அன்னை மரியாவும் கிறிஸ்துவுக்கும் மனித குலத்திற்கும் இடையிலான ஒரே இணைப்பாளர். மீட்பு வரலாற்றில் மரியா இறைவனின் மிக பரிசுத்த தாய் மற்றும் திரு அவையின் தாய் என்பதால் திரு அவை வழிபாட்டில் மரியாவுக்கு ஒரு சிறப்பு வழிபாடு தந்து மதிக்கப்படுகிறார். அன்னை மரியாவுக்கு செலுத்தப்படும் வழிபாடு மற்றும் தனிப்பட்ட விழா கொண்டாட்டங்கள் செய்வதில் பயப்பட தேவையில்லை என்று திருத்தந்தை ஆறாம் பால் கூறுகிறார். அவர் தனது சிக்னும் ஏக்னும், அதாவது மிகப்பெரிய அடையாளம் என்ற சுற்றுமடலில் எண் 4 மரியாவுக்கு அளிக்கப்படும் வணக்கமானது வார்த்தையான இறைவனுக்கும் அதேபோல் இறை தந்தைக்கும் தூய ஆவியாருக்கும் அளிக்கப்படும் ஆராதனையை, வணக்கத்தை குறைக்கவோ அல்லது மறைக்கவோ இல்லை என்கிறார். இயேசு கிறிஸ்து நம்மை மீட்டது போல் மரியாவும் தனது தனி ஆசை மற்றும் இறைவேண்டலின் மூலம் தன்னை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணித்து நம் மீட்பிற்கு உதவினார் என்று திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் தனது விண்ணகத்தின் அரசி என்ற திருத்தூது கடிதம் எண் 37 குறிப்பிடுகிறார். மேலும் அவர் அதே சுற்றுமடலில் எண் 38 ஏனெனில் நமது மீட்பில் மரியாவுக்கு தீவிர ஆர்வம் இருந்தது. மரியா மனித இனத்தின் மீட்பில் ஒரு பங்காளியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவரை இறைவன் கிறிஸ்துவின் தாயாக தேர்ந்தெடுத்தார். மரியாவுக்கு இறைவனின் அருளும் இறைவன் மீதான அவரது அன்பும் அவரை உயிரினங்கள் மத்தியில் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவராக உயர்த்தப்பட்டார். மரியாவின் அன்புக்கு காரணம் ஆண்டவர் இயேசுவே.
அவர் மீதான நம் அன்பின் அளவுகோல் அவரை அளவில்லாமல் நேசிப்பதாகும் என்று கூறுகிறார். மார்ச் 24, 2021 அன்று வத்திக்கானில் ரோமில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் முழு திரு அவையும் மற்றும் அனைத்து நம்பிக்கையாளர்களும் மரியாவிடம் ஒரு தாயாகவோ அல்லது ஒரு தெய்வமாகவோ அல்லது இணை மீட்பாளராகவோ ஒப்படைக்கப்படவில்லை. ஏனெனில் கிறிஸ்து வெறுமனே மீட்பர். கிறிஸ்து சிறந்த இணைப்பாளராக இருக்கிறார். நாம் இறைவனுக்கு செய்யும் ஒவ்வொரு இறைவேண்டலும் கிறிஸ்துவுக்காகவும் கிறிஸ்துவுடன் மற்றும் கிறிஸ்துவின் மூலமாகவும் அவருடைய குறுக்கீடு மூலம் உணரப்படுகிறது. இயேசுவுக்கு முதல் சீடரான மரியா ஒரு வழி. இயேசு அன்னை மரியாவிடமிருந்து பிறந்த ஓர் இணைப்பாளர். மரியா நமக்கு இணைப்பாளரை காட்டுகிறார். மரியாவின் பிரசன்னம் எப்போதும் அவரது மகனுடன் தொடர்புடையது என்று அவர் கூறினார். அன்னையே, தாயே, எமது மீட்புக்காக நீர் எவ்வாறு கிறிஸ்துவின் பணியில் உடனிருந்து அர்ப்பண உணர்வோடும் தாய்மை உணர்வோடும் உங்களது முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து ஒத்துழைத்தீரோ, அதேபோல் நாங்களும் இறைவனின் திட்டத்திற்கு எங்களின் முழு ஒத்துழைப்பையும் தர, தூய ஆவியாரின் கொடைகளை எங்களுக்கு பெற்றுத்தர உமது மகனிடம் பரிந்து பேசும் தாயே, அன்னையே, இணை மீட்பாளரே, இந்த உலக மக்களை கிறிஸ்து என்னும் ஒரே இணைப்பாளரிடம் கொண்டு சேர்க்க இறை திட்டப்பணியில் ஈடுபட்டிருக்கும் எல்லா மக்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.